Hello friends, welcome to Yazhisai samayal channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்குறீங்களா? விடியமில் three burner cooktop and glass top தாங்க வாங்கியிருக்கோம். நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ஏர் கோல்டு. அங்கே நிறைய மாடல்ஸ் இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக இந்த மாடலும் இதோட குவாலிட்டி ஸ்ட்ரக்சர் தாங்க ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்டு இதோட டீட்டெயில்ஸ் சொல்லிக்கிறேன், அப்புறமா அதோட பெனிஃபிட்ஸ் ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் டாப் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய ரிவ்யூ கேளுங்க. கேட்டுட்டு அப்புறமா டிசைட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஸ்டெயின்லெஸ் தாங்க வச்சுருந்தேன். அதில் நிறையவே ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கிளாஸுக்கு மட்டும் லைஃப் டைம் வாரண்டி இருக்குது. அதுதான் இதோட மெயினான பாயிண்ட்டு. மேக்ஸிமம் எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம், கிளாஸ் மாடலாக அது கண்டிப்பாக உடஞ்சிரும், மெயின்டைன் பண்ணவே முடியாது, அதை துடைக்கும் போது கீறல் விட்டுரும். நானுமே ரொம்ப வருஷமாகவே இந்த ரீசன்னால் தாங்க வாங்காமையே இருந்தேன். அதனால் எனக்கும் ஒரு பயம் இருந்துச்சு, கை தவறி ஏதாவது பாத்திரத்தை போட்டுட்டோம்னா கண்டிப்பாக உடஞ்சிரும், ஏன்னா கிளாஸ்னால் நம்ம கண்டிப்பாக கண்ணாடி மாதிரி இருக்கும், அதனால் லைட்டாக பட்டால் கூட உடஞ்சிருமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்துட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு என்னோடது பழசு. ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் எப்படியும் கேஸ் ஸ்டவ் வாங்க தான் போகிறோம், அதுக்கு கிளாஸ் டாப்பே வாங்கிடலாமே அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். கிளாஸுக்கு மட்டுமே நம்மளுக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்குது, அதனால ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், கண்டிப்பாக ப்ராப்ளம் வராதுன்னு நம்ம நம்பலாம். இதோட ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபைவ் இயர் வாரண்டி இருக்குங்க. அதனால் எந்த ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு டேமேஜ் ஆனாலும் அவங்களே சர்வீஸ் பண்ணி தந்துடுவாங்க. இதை விட நம்மளுக்கு என்னங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் டாப்போட இன்லெட் பொசிஷன் தாங்க. நார்மலாக வந்துட்டு எங்களுக்கு ரைட் சைடில் தான் மேக்ஸிமம் எல்லா அடுப்புக்குமே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பெரிய சைஸ் மாடல் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது நம்ம கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கும், சிலருக்கு வந்துட்டு பேக் சைடில் இருக்கும். எனக்கு வந்து ரைட் சைடில் தான் இருந்துச்சு. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்டுக்கு அடுப்பு நல்லா இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வைக்கிற பொசிஷன் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால் இதை நல்லா பார்த்துக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா இதோட நீளம் மட்டும் செவன் பாயிண்ட் செவன்ட்டி இருக்குங்க. அகலம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டுவெண்ட்டி இருக்குது. இதோட கிளாஸ் திக்னஸ் மட்டுமே எயிட் பாயிண்ட் எம்எம்எம் இருக்குங்க. அப்படின்னா எவ்வளோ தடிமனாக இருக்குன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். மேக்ஸிமம் இது உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ல அந்த டைப் மெட்டீரியல் அது வந்துட்டு அலுமினியம் மாடல் தாங்க கொடுத்துருக்காங்க. அதனால் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பில்லை.
இது வந்து மேனுவலாக தாங்க யூஸ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக் கிடையாது. எங்கள் அம்மா தாங்க ஃபர்ஸ்ட் வந்து வாய்ஸ் கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க. அவங்க இந்த வாய்ஸு வந்துட்டு வாய்ஸ் ஓவர்லாம் எனக்கு செட் ஆகாது, அதனால் நீயே பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ப ஃபஸ்ட்டு ஒரு வாய்ஸு, அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு வாய்ஸ் கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் நானே பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா பதிமூணு கே கேஜி இருக்குங்க. ஸோ தேர்ட்டீன் கேஜின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்களால தூக்க முடியாது, கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னா கை தவறி கீழே விட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புலேயே பார்த்திங்கன்னா air plus, air pride, air style அப்படின்னு நிறையா மாடல்ஸ் இருக்குது. ஆனால் ஏர் கோல்டு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இதோட ஸ்டைலும் கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மற்றபடி சேம் கேட்டகரி தான், என் பேர் மட்டும்தான் மாறி இருக்குங்க தவிர மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. அப்புறம் வந்து இதோட ஃப்ரேம்லெஸ் தாங்க இதோட கேஸ் ஸ்டவ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வெறும் கேஸ் ஸ்டவ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் கேஸ் ஸ்டவ்வோட ஸ்டாண்ட் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். எவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சாலும் பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகாது. ஒரு சில ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நடுவுலையே கிராக் விழுந்துடும். நம்ம வந்துட்டு பெரிய பாத்திரம் வைக்க வைக்க அதோட ஹீட்டு தாங்க முடியாமல் அது பேலன்ஸ் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிப் ட்ரே, இதில் வந்து பாலோ தண்ணியோ கொட்டிடுச்சுன்னா உடனே நம்ம எடுத்து கழுவிடலாம். அதுக்கு கீழேயும் ஒரு ட்ரே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து கீழேயும் பால் வந்து கொட்டாமல் இருக்கும். பாலோ தண்ணியோ அடுப்புக்கு கீழே கொட்டி நம்மளுக்கு நச நசன்னு ஆயிரும். ஸோ அதனால் ரெண்டு ட்ரே கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா அடுப்புக்கும் ஒரு ட்ரே தான் இருக்கும். ஸோ நமக்கு ரெண்டு ட்ரே இருக்கனால கீழே வந்து தண்ணி சுட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலையும் ஜாஸ்தி இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடுப்பு, இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு வந்து பில்லர் மாடலில் தான் கொடுப்பாங்க. எல்லா அடுப்புமே பில்லர் மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா பில்லர் மாதிரி இருக்காது. இது வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இதோட பர்னர், இந்த பர்னர் பார்த்திங்கன்னா மூணு பர்னர் இருக்குது. மூணு பர்னருமே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பர்னர் தான் வந்துட்டு ஒரு பெரிய பர்னரு. அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு ஸ்மால் பர்னர் இருக்குது. ரைட் சைடில் வந்துட்டு ஒரு மீடியம் பர்னர் இருக்குது. பெரிய பர்னரில் நீங்கள் நிறைய சமைக்கலாம், இல்லைன்னா சீக்கிரமாக சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பர்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு பிரியாணி ஏதாவது ட்ரை பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அப்போது நீங்கள் வந்துட்டு சிம்மில் வைக்கிறதுக்கு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சின்ன ஃப்ளேம், அதாவது சின்ன அடுப்பில் நம்ம நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்னரில் நல்ல ஃப்ளேம் வந்துட்டு ஹையாகவே வருது. நார்மலாக இருக்கிற அடுப்பை விட இதோட ஃப்ளேம்ஸ் எல்லாமே ஹை லெவலில் தான் இருக்குது. இதோட பைப் லைன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கனால நம்மளுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் எதுவும் ப்ரா ஃபால்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இந்த பாத்திரங்கள்லாம் வைக்கிறதுக்கு நடுவில் நிறைய கேப் இருக்குது. நம்ம நாலு பர்னர் மூணு பர்னர் வாங்கும்போது பாத்திரம் வைக்க கேப் இருக்காதே அப்படின்னு யோசிப்போம், கையை சுட்டுக்குருவோம், அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எல்லா பாத்திரத்தையும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இந்த இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இட்லி வைக்கிற மாதிரி பெரிய பாத்திரம் தாங்க. அப்புறம் அந்த குக்கர் வந்து ஒரு ஏழரை லிட்டர் ஏழரை லிட்டர் வந்து வைக்கிற மாதிரி பெரிய சைஸ் குக்கரு. சென்டரில் இருக்கிறது வந்து சப்பாத்தி போடுற மாதிரி சின்ன சைஸ், சின்ன சைஸ் கிடையாது, நார்மல் மீடியம் சைஸ் தோசைக்கல்லு தான் வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே தெரியும், இதுக்கு நடுவில் ஒவ்வொரு பாத்திரத்துக்கு நடுவில் எவ்வளோ கேப் இருக்குன்னு. நார்மலாகவே நம்ம மூணு பர்னர் நாலு பர்னர் வாங்கும்போது இடைஞ்சலாக இருக்கும். ஒரு பாத்திரத்துக்கு நடுவில் இன்னொரு பாத்திரம் வைக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்க நம்ம தேவையே இல்லை. ஒரே டைமில் மூணு பாத்திரத்தையும் நம்ம வச்சுக்கலாம், சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிடலாம். இந்த நாபும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிடையாது, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மேனுவலாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட தண்ணியோ எதுவும் கொதிக்கிற தண்ணியோ அதில் ஊற்றி நம்ம இது பண்ணிடக்கூடாது. சமைச்சிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு ஃபஸ்ட்டுலாம் பாலோ தண்ணியோ கொட்டிச்சுன்னா உடனே நம்ம தொடப்போம் ஸ்டெயின்லெஸ்ஸில். இதில் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. சமைச்சு முடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நம்ம துடைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பாத்திரத்தை வந்து நம்ம அதில் போட்டுட்டா உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டப்புன்னு போட்டால் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஃப்ளேம் கொஞ்சம் ஹையாக எரியுது, கொஞ்சம் நம்ம குறைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு திப்பு திப்புன்னு எரிய விட்டோம்னா சீக்கிரம் சிலிண்டர் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது. சமைச்சு முடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ரெஸ்ட்டு விட்டோம்னா அந்த கிளாஸ்லாம் வந்து சூடு வந்து குறைஞ்சிரும். சூடு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், அவ்வளோவா இல்லை. ஒன் ஹவர் யூஸ் பண்ணால் கூட அவ்வளோ சூடு வர்றதில்ல. நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த கிளாஸ்லாம் ஜில்லுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சிக்கலாம், அவ்வளோதாங்க.